ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் சென்ற வகுப்பிலே இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு யோசேப்புக்கு முன்னறிவிக்கப்படுதலை குறித்து மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வசனங்களிலிருந்து பார்த்தோம். இந்த நாளில் இயேசு கிறிஸ்து பிறந்த காலத்தினுடைய காலகட்ட நிகழ்வுகளை பார்க்கிறோம். அதாவது சரித்திர ஆதாரங்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த சரித்திர நிகழ்வுடைய ஆதாரங்களை லூக்கா மிக தெளிவாக நேர்த்தியாக கூறியிருக்கின்றார். லூக்கா எழுதிய சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களை படிப்போமானால் இயேசு கிறிஸ்து பிறந்த காலகட்டம் அங்கே சொல்லப்பட்டுள்ளது. இந்த காலத்தில் கூட இயேசு கிறிஸ்துவை குறித்து ஆய்வு செய்கிறவர்கள் லூக்கா சுவிசேஷத்துடைய இந்த வரலாற்று குறிப்பைத்தான் அடிப்படையாக எடுத்து தங்களுடைய ஆய்வை மேற்கொள்கிறார்கள். ஒருமுறை நான் ஒரு கிறிஸ்துவை நம்பாத ஒரு வரலாற்று ஆய்வாளர், அவருடைய உரையை நான் கேட்டபோது அவர் இயேசு கிறிஸ்து தேவன் என்று நம்பவில்லை, ஆனால் மிக தெளிவாக இயேசு கிறிஸ்து ஒரு சரித்திர புருஷன், சரித்திரத்தில் வாழ்ந்தவர் என்பதை அவரே தன்னுடைய ஆய்வு மூலம் நிரூபிக்கிறார். அப்படி நிரூபிக்கும் போது அவர் இந்த வேத பகுதியை தான் தனக்கு அடிப்படையாக கொண்டு அந்த ஆய்வை செய்ததாக அவர் கூறுகிறார். ஆகவே ஒன்றை நமக்கு இது காட்டுகிறது என்னவென்றால், இன்றைக்கு பலர் இயேசு கிறிஸ்துங்கிறவர் உண்மையிலே சரித்திரத்திலே பிறந்தாரா அல்ல கற்பனை கதையா என்று கேள்வி கேட்பார்களானால், இந்த சரித்திர குறிப்பு மிக தெளிவாய் நமக்கு சொல்கிற உண்மை என்னவென்றால், இயேசு கிறிஸ்து ஒரு சரித்திர புருஷர் என்பதை நமக்கு காட்டுகிறது. மேலும் இந்த வசன பகுதியிலிருந்து நாம் இயேசு கிறிஸ்து பிறந்த ஆண்டு அதை தோராயமாக அறிய முடிகிறது. அதுபோல இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை கூட ஓரளவு தோராயமாக அறிய முடிகிறது. சரி, இப்போது ஒரு கேள்வி, இயேசு கிறிஸ்து எந்த ஆண்டில் பிறந்தார்? எந்த ஆண்டில் பிறந்தார் என்பதை இந்த வசன பகுதி நேரடியாக சொல்லாமல் அவர் பிறந்தபோது இருந்த சரித்திர ஆட்சியாளர்களுடைய ஆளுமை குறித்து சொல்கிறது. ஒன்றாம் வசனத்தை படிப்போம். அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. முதலாவது கேள்வி, இந்த அகஸ்துராயன் யார்? இந்த அகஸ்துராயனை குறித்து நாம் பார்ப்பதாக இருந்தால் இந்த அகஸ்துராயன் ரோம பேரரசாக இருந்தவர். இவருக்கு இவர் அகஸ்டஸ் சீசர் என்று சொல்வார்கள். இவர் கிமு நாற்பத்தி நாலாவது ஆண்டிலே ஆட்சி செய்ய தொடங்கி கிபி பதினாலு வரை ரோமை ஆட்சி செய்ததாக அறியப்படுகிறது. மொத்தமாக சுமார் ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் இவர் ஆட்சி செய்திருக்கின்றார். இதில் ஒரு இந்த ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்குள்ளாகத்தான் இயேசு பிறந்திருக்கிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், இந்த ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்குள்ளாக எந்த ஆண்டிலே இயேசு பிறந்தார் என்று அறுதியிட்டு கூறுவது சற்று கடினம். ஆகவே தான் அறிஞர்கள் இந்த அகஸ்திராயனுடைய காலத்தில் இயேசு பிறந்தார் என்பது தெளிவாக தெரிய வருகிறது. ஆகவே அதை மேலும் தெளிவுபடுத்துவதற்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அடுத்த வசனத்தில் உள்ள பகுதிக்கு வருகிறார்கள். அடுத்த வசனம் என்ன சொல்கிறது? சீரியா நாட்டிலே சிரேனேயு என்பவன் தேசாதிபதியாக இருந்தபோது இந்த முதலாம் குடி மதிப்பு உண்டாயிற்று. அப்போ அகஸ்திராயன் ஆண்ட ஆண்டு நமக்கு இப்போது தெரிகிறது. அடுத்து சிரேனேயு சீரியா தேசத்திலே தேசாதிபதியாக இருந்த காலம். இந்த சிரேனி என்பவன் தேசாதிபதியாக இருந்த காலத்தை குறித்து அறிஞர்களுக்குள்ளாகவே மாறுபட்ட கருத்து இருக்கிறது. உதாரணமாக பல அறிஞர்களுடைய கருத்து என்னவென்றால், கிபி ஆறு ஏழு ஆண்டுகளிலே தான் சீரியா நாட்டுடைய தேசாதிபதியாக சிரேனியு இருந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் செர்வின் பைட் இருக்கிறதான ஒரு வேத அறிஞர், அவர் வேத அறிஞர் மட்டுமல்ல வரலாற்று ஆய்வாளர் கூட, அவர் என்ன சொல்கிறார் என்றால், சிரியாவின் தேசாதிபதியாக சிரேனி இருந்த ஆண்டு கிபி ஆறு ஏழு அல்ல, மாறாக கிமு மூன்று ரெண்டு அந்த ஆண்டுகளிலே தான் அவர் பதவியேற்றதாக கருதப்படுகிறது. ஒருவேளை கிமு மூன்றிலே பதவியேற்று கிமு ஏழு வரை கூட அவர், மன்னிக்கவும், கிபி ஏழு வரை கூட அவர் பதவியில் இருந்திருக்கலாம் என்கிறது தெரிய வருகிறது. ஆனால் வேறொரு காரியத்தை நாம் பார்க்க வேண்டும். இந்த குடி மதிப்பெழுதப்படுதலை பார்க்கும்போது முதலாம் குடி மதிப்பெழுதல் என்று வருகிறது. இந்த முதலாம் குடி மதிப்பை குறித்து படிக்கும்போது இது எப்போது நடந்தது? இந்த முதலாம் குடிமதிப்பு அகஸ்திராயனால் தான் கட்டளையிடப்பட்டது. சரி, அகஸ்திராயன் இதை எப்போது கட்டளையிட்டார் என்று சொல்லும்போது பல அறிஞர்கள் கூறுவது அகஸ்திராயன் இந்த முதலாம் குடிமதிப்பு எழுதுகிற கட்டளையை கிமு எட்டாம் எட்டாவது ஆண்டிலே பிறப்பித்தார். கிமு எட்டு, மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், கிமு எட்டு, கிபி எட்டு அல்ல, கிமு எட்டிலே பிறப்பித்தார். ஆனால் அந்த குடிமதிப்பு எழுதுவது கிமு எட்டில் அவர் அறிவித்தாலும் அது தொடங்கப்பட்ட ஆண்டு ஏழு, கிமு ஏழில் தொடங்கி இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். கிமு ஏழில் தொடங்கி அந்த யூதேயா பகுதிகளில் பலவிதமான அரசியல் குழப்பங்கள் அக்காலத்தில் உண்டானது. அந்த அரசியல் குழப்பங்களினால் அது தடைபட்டு இறுதியாக கிபி ஏழு எட்டு வாக்கில்தான் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பின்பு அது முழுமையாக முடிக்கப்பட்டது. இப்போ நமக்கு ஒரு தகவல் கிடைக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறந்த காலத்திலே அகஸ்திராயர் இருந்தார். அவர் கொடுக்கப்பட்ட முதலாவது குடிமதிப்பின் காலம் கிமு எட்டாக இருக்கிறது. அப்படியானால் இந்த குடிமதிப்புக்காக தங்களுடைய பெயரை பதிவு செய்ய செல்லும் போதுதான் மரியாளுக்கு குழந்தை பிறந்தது. ஆகவே இந்த பத்து ஆண்டுகளுக்குள்ளாகத்தான் இது நடந்திருக்க வேண்டும். ஆகவே அகஸ்திராயனுடைய மொத்த ஆட்சி காலம் ஐம்பத்தெட்டு, அதை கொண்டு இயேசுடைய பிறப்பை கணக்கிடுவது கடினம். சிரேனுடைய ஆட்சி காலத்தையும் குடிமதிப்பையும் ஒப்பிடும்போது இப்போது ஏகதேசம் நமக்கு பத்து ஆண்டு, இந்த குறிப்பிட்ட பத்தாண்டுக்குள்ளாகத்தான் இயேசு பிறந்திருக்க வேண்டும். அதை நாம் ஓரளவு தீர்மானித்து விட்டோம். சரி, ஆனால் இதை வைத்து மட்டும் குறிப்பதை விட இன்னொரு குறிப்பு நமக்கு கிடைக்கிறது. அது என்னவென்றால், இயேசு கிறிஸ்து பிறந்த பின்புதான் ஏ மகா ஏரோது என்கிற ராஜா மரித்தார். ஏன் நம் மகா ஏரோது மரித்தது கிமு நான்கு. அப்படியானால் இயேசு கிறிஸ்து பிறந்தது மகா ஏரோதுடைய மரணத்துக்கு முன்பு. ஏனென்றால் இயேசு பிறந்தார்ங்கிற செய்தியை கேட்டு சாஸ்திரிகள் மூலம் அறிந்த பின்பு ரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பெத்லகேமில் கொலை செய்ய வேண்டும் கட்டளையிட்டது யார்? இந்த மகா ஏரோது தான். ஆகவே இந்த மகா ஏரோது மரிப்பதற்கும் முன் இயேசு பிறந்தார் என்றால் நிச்சயமாக இயேசு கிமு நாலுக்கு முன் பிறந்திருக்க வேண்டும். இனி கிமு நாலுக்கு முன் என்று சொல்லும்போது ஒன்றை நாம் அறிய வேண்டும். அகஸ்திராயன் குடிமதிப்பு எழுதுகிறதா கட்டளையிட்டது முதலாவது முதலாம் குடியிருப்பு. இது எட்டாவது ஆண்டிலே கிமு எட்டிலே கட்டளையிட்டார்.
கிமு நாலில் ஏரோது மரிக்கிறார். ஆகவே கிமு எட்டுக்கும் கிமு நாலுக்கும் இடையில் இயேசு பிறந்திருக்க வேண்டும். இதை நாம் தோராயமாக அறிய வருகிறோம். ஆனால் வேறு சில அறிஞர்கள் இன்னும் குறிப்பாக எதை காட்டுகிறார்கள் என்றால், இந்த ஏரோது மரணத்துக்கு முன்பாக, அதாவது ஏரோது மரணமடைவதற்கு முன்பாக, அதாவது கிமு நாலில் ஏரோது மரணமடைவதற்கு முன்பாக மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அல்லது பதிமூன்றாம் தேதி கிமு நாலாவது ஆண்டு ஒரு சந்திர கிரகணம் ஏற்பட்டதாக ஒரு பதிவு இருக்கிறது. அதை யூத வரலாற்று அறிஞர் யோசபஸ் சொல்றார். அதே போல அவர் இன்னொரு தகவலை சொல்றாரு. அதே போல அவருடைய மரணத்துக்கு பின்பு, அதாவது ஏரோது மகா ஏரோது மரணத்துக்கு பின்பு தொடர்ந்து ஒரு பஸ்கா வந்ததாக கூறுகிறார். அப்படியானால் அந்த பஸ்கா எப்போது வந்தது என்றால் கிமு நாலாவது ஆண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதில் நிஷான் மாதம் ஆரம்பிக்கிறது, யூத நிஷான் மாதம் ஆரம்பிக்கிறது. ஸோ அப்போ அதற்கு முன்பு தான் ஏரோது மரித்திருக்கிறார். ஆகவே ஏரோது மரித்தது கிமு நாலில் மார்ச் அல்லது ஏப்ரல் வாக்கில் அவர் மரித்திருக்கிறது உறுதியாகிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்து இந்த மார்ச் ஏப்ரலுக்கு முன்பாக, அதாவது கிமு நாலில் மார்ச் ஏப்ரல் இந்த இந்த மாதத்துக்கு முன்பாக இயேசு பிறந்திருக்கிறார். ஆகவே நமக்கு இப்போ ஒரு ஒன்று தெளிவாகிவிட்டது, இயேசு கிறிஸ்து கிமு நாலில் அல்லது அதற்கு முன்பு பிறந்திருக்கிறார். அது குறிப்பாக சொல்வதானால் கிமு நாலில் மார்ச் மாதம் அல்லது ஏப்ரல் மாதம் ஏரோது, அதாவது பெரிய ஏரோது மரிப்பதற்கு முன்பு இயேசு பிறந்திருக்கிறார். ஆகவே இயேசு பிறந்தது கிமு நாலுக்கு முன்பு. இந்த அகஸ்திராயன் முதலாவது குடி மதிப்பிடுவதற்கான கட்டளையிட்டது கிமு எட்டு. ஆகவே இந்த எட்டுக்கும் இந்த நாலுக்கு இடையே பிறந்திருக்கிறார் என்பதை அறிய முடிகிறது. இன்னொன்றை பார்க்கும்போது கிமு நாலில் ஏரோது மரிப்பதற்கு முன்பாக அவன் ரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை கொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான் அல்லவா? அப்படியானால் இயேசு கிறிஸ்துக்கு அப்போ கிமு நாலில் ஓரளவு கணக்கு சரியா இருக்கும்போது குறைந்தபட்சம் ரெண்டு வயது ஆகியிருக்க வேண்டும். ஆகவே கிமு நாலில் ஏரோது மரித்ததுக்கு முன்பு இயேசு பிறந்தது அப்படின்னாலே ஏரோது கணக்குப்படி இயேசுக்கு அப்போது ரெண்டு வயதாகியிருக்க வேண்டும் என்று அவர் கணக்கிட்டபடியினாலே இயேசு கிறிஸ்து கிமு ஆறில் பிறந்திருக்க வேண்டும் என்பது மிக மிக சரியாக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் அறிஞர்கள் இந்த குழப்பங்களை தவிர்ப்பதற்காக கிமு நாலுக்கு முன்பு பிறந்தாருங்கிற ஒரு தெளிவை கொண்டுள்ளார்கள். மேலும் இதை குறித்து ஆய்வு செய்வதற்கு கிபி ஐநூற்றி இருபத்தி ஐந்தில் இருந்த முதலாம் ஜான் என்கிறதான போப் டயனிசஸ் என்கிற ஒரு துறவியிடம் கேட்டுக்கொண்டார். அந்த துறவி இவைகளெல்லாம் ஆய்வு செய்த போது அவர் ஒரு கணக்கிட்டார். அவர் என்ன கணக்கிட்டார்னால், ரோம நகரம் நிர்மாணிக்கப்பட்ட ஆண்டு எழுநூற்றி ஐம்பத்தி நாலை அடிப்படையாக கொண்டு அவர் அந்த ஆய்வுகளை செய்தார். அந்த அவருடைய ஆய்வின் அடிப்படையிலும் இயேசு கிறிஸ்து பிறந்த காலம் ஏகதேசம் இதே ஆண்டாகவும், அதாவது கி மு நாலுக்கும் கிமு எட்டுக்கும் இடையில், அதாவது கிமு எட்டுக்கும் நாலுக்கும் இடையிலே உள்ள ஆண்டாக அவர் கூறினார். மேலும் கி கிறிஸ்து பிறந்தது டிசம்பர் இருபத்தைந்தாக இருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். இப்போது ஒரு கேள்வி நமக்கு எழலாம். சரி, ஆண்டை ஆண்டை இயேசு பிறந்த ஆண்டை தோராயமாக இந்த அளவீடுகளின் அடிப்படையில் குறிப்பிட்டு விடலாம். ஆனால் எப்படி இயேசு பிறந்த நாளை டிசம்பர் இருபத்தைந்து என்று நாம் தெளிவாக கூற முடியும் என்று பார்க்கும்போது அதற்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த இயேசு பிறந்த காலத்தில் நமக்கு தெரியும், அவர் சத்திரத்திலே இடமில்லாத அப்படின்னாலே முன்னணையிலே கிடத்தப்பட்டார் என்று நாம் படிக்கிறோம். சத்திரம் என்பது பொதுவாக வழிப்போக்குகள் வருவதற்கு ஆங்காங்கே கட்டி வைத்திருப்பார்கள். நம்ம இன்றைக்கு லாட்ஜின்னு சொல்கிறோம்ல, இதே போன்ற ஒரு அமைப்பு தான் அது. அந்த காலத்தில் அது ரொம்ப சாபிஸ்டிகேட்டடாக இருக்காது. மூன்று பக்கம் சுவர் இருக்கும், ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்கும். அந்த எதிர்பக்கம் தங்களுடைய விலங்குகளை கட்டியிருப்பார்கள்.
இந்த சத்திரம் போன்ற இடத்துல இவர்கள் தங்கியிருப்பார்கள். அந்த மூன்று பக்கம் சுவர் கட்டியிருப்பாங்க, வாசல் எதுவும் இருக்காது. அந்த திறந்திருக்கிற பகுதி எதிர்பகுதியிலே ஒரு திண்ணை போல அமைப்பு வைத்திருப்பார்கள். அந்த திணை திண்ணையிலே அந்த பயணி படுத்திருக்க வேண்டும். தான் கொண்டு வந்திருக்கிற உணவை அங்கே தான் சாப்பிடணும். சத்திரத்தில் உணவு கொடுக்க மாட்டாங்க, தாங்கள் தான் கொண்டு வந்து சாப்பிட வேண்டும். அதுபோல் தங்களுடைய மிருகத்துக்கான உணவையும் அவர்கள் தான் கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்து அவர்களை உணவு கொடுக்க வேண்டும். தண்ணி மட்டும் அந்த சத்திரம் இருக்கிற இடத்திற்கு பக்கத்தில் ஏதாவது நீரூற்றுகள் இருக்குமானால் அங்கிருந்து தண்ணி எடுத்து தங்கள் தங்களுக்கும் பயன்படுத்தலாம், விலங்குகளுக்கும் கொடுக்கலாம். இதுதான் பொதுவாக சத்திரத்துடைய வழக்கம். சில இடங்களிலே சத்திரங்கள் ஒரு மேல் வீட்டறையும் இருக்கும், அதிலும் தங்கிக் கொள்ளலாம். அங்கிருந்தும் தங்களுடைய விலங்குகளை பார்த்து கொள்ளலாம். இவ்வண்ணமாக இந்த குடிமதிப்பு எழுதுவதற்கு அகஸ்தராயன் கட்டளையிட இட்ட காலத்திலே இயேசு கிறிஸ்துடைய தாயாகிய மரியாளும் யோசேப்பும் தங்களுடைய பெயரை தங்களுடைய பூர்வீக இடத்திலே பதிவு செய்வதற்கு வருகிறார்கள். ஏன் பூர்வீக இடத்திலே பதிவு செய்ய வேண்டும் என்றால் அந்த நடைமுறையை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் யூதர்கள் தங்களுடைய வரிமுறைகளை கணக்கிடுவதற்கு ஒரு தனி மனிதனை, தனி மனிதன் என்று சொல்லும்போது பன்னிரண்டு வயதுக்கு மேற்பட்ட ஒரு யூதனை அது தலைக்கு இவ்வளவு என்று வரி செலுத்த வேண்டும். அந்த வரியை அவர்கள் கொண்டு சென்று ஆலய காரியங்களுக்காக பயன்படுத்துவார்கள். அந்த அதுபோன்ற ஒரு வரியைத்தான் இயேசுவிடமும் பேதுருவிடமிருந்து ஒரு வரி வரி வசூலித்ததை நாம் பார்க்கிறோம். ஆனால் ரோமருடைய வரி மதிப்பு முறை இப்படி அல்ல, அது வேறு முறை. அது என்னவென்றால், ஒருவன் எந்த இடத்தில் பிறந்தானோ அந்த இடத்திலே சென்று அந்த இடத்திலே அவன் பெயரை பதிவு செய்ய வேண்டும். அத்தோடு அந்த இடத்திலே பதிவு செய்யும் போது அவர்களுடைய பூர்வீக வீடு, பூர்வீக நிலபுலம் அனைத்தையும் ரோமர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் ரோமர்கள் தங்களுடைய ஆளுகை உட்பட்ட இடத்திலே வசிக்கிற மனிதர்களுடைய தலைக்கு வரி செலுத்தாமல் அந்த சொத்துக்கு தான் வரி செலுத்த கொடுத்தாங்க. ஆகவே யோசேப்பும் மரியாளும் தங்களுடைய பூர்வீக தாவீதின் ஊராகிய பெத்லகேமுக்கு சென்று அங்கே தங்களுக்கு இருந்ததான நிலபுலங்களை சொத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்யும் போது யூதர் ரோம அதிகாரிகள் சில கேள்விகளை கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கு உரிய பதிலை கொடுக்கும்போது அந்த பதிலிலே திருப்தி இருந்தால் அந்த இடத்தை அவர்களுடைய பெயரில் எழுதி அதற்கான வரியை அவர்கள் செலுத்த வேண்டும். இதற்காகத்தான் யோசேப்பும் மரியாளும் பெத்லகேமுக்கு செல்கிறார்கள். செல்லுகிற வழியிலே மரியாளுக்கு பிரசவ காலம் உண்டாகி இருக்கிறது. சத்திரத்தில் போகிறாங்க, சத்திரம் ஃபுல்லாயிற்று. ஆகவே வேறு வழி இல்லை, அவர்கள் அந்த முன்னணியை பயன்படுத்த வேண்டிய சூழல் உண்டாகிறது. இப்போது என்னவென்றால், இந்த நிகழ்ச்சி இயேசு பிறந்த உடனடியாக வயல்வெளியிலே இருக்கிற மேய்ப்பர்களுக்கு இந்த செய்தியை தூதர்கள் அறிவிக்கிறார்கள். நம்ம அந்த வசனத்தை படிக்கும்போது ஐந்தாம் வசனம், கலிலேயா நாட்டிலுள்ள நாசரேத்திலிருந்து யூதேயா நாட்டிலுள்ள பெத்லகேம் என்னும் ஊருக்கு தாவீது ஊருக்கு போனான். அப்போ பெத்லகேமுக்கு போகிற வழியில் தான் இது நடக்கிறது. எட்டாம் வசனத்தை படிங்க. அப்போது அந்த நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியிலே தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். இதில் நம்ம குழு என்னன்னா, இயேசு பிறந்த டேட்டுக்கு குழு நல்லா வந்து ஆண்டு நம்ம க ஓரா தோராயமாக கண்டுபிடித்து விட்டோம். கிமு எட்டுக்கும் கிமு நாலுக்கு இடையில் தான் இயேசுடைய பிறப்பு நடந்திருக்கிறது. ஆனால் நாளை கூட ஓரளவு இதிலே தீர்மானிக்க முடியும். எப்படி என்றால், பொதுவாக இயேசு டிசம்பர் இருபத்தைந்தில் பிறக்கவில்லை என்று எதிர்ப்பவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது குளிர்காலம், குளிர்காலத்திலே மேய்ப்பர்கள் வயல்வெளியிலே இருக்க மாட்டார்கள் என்று சொல்வார்கள். நல்லா புரிஞ்சுடுங்க. லூக்கா வயல்வெளிகள் என்று சொல்வது பெத்லகேமுடைய வயல்வெளிகள். வனாந்தரத்தில் தான் அவர்கள் குளிர்காலத்தில் இருக்க மாட்டார்கள். ஆனால் பெத்லகேம் வயல்வெளிகளில் எப்போதும் மேய்ப்பர்கள் இருப்பார்கள். சரி, எதனால் பெத்லகேம் வயல்வெளிகளிலே மேய்ப்பர்கள் எப்போது இருப்பார்கள் என்றால், எருசலேம் தேவாலயத்தில் பலி செலுத்த போகிற ஆடுகளை மேய்ப்பதற்கு இந்த மேய்ப்பர்கள் பெத்லகேம் பகுதியில் இருப்பார்கள். சரி, எதற்காக குளிர்காலத்தில் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள்? அதற்கு ஒரு விதி உண்டு. என்னவென்றால், எருசலேம் ஆலயத்தில் பலி செலுத்த போகிற ஆடுகளை மேய்க்கிற விசேஷித்த மேய்ப்பர்கள் இவர்கள். இவர்கள் அந்த விதியை கடைபிடிக்க வேண்டும். அது என்ன விதி என்றால், எருசலேம் ஆலயத்தில் ஒரு ஆட்டை பலி செலுத்த வேண்டும் என்றால் அந்த ஆடு நேரடியாக கொட்டகையிலிருந்து கொண்டு வந்து பலி செலுத்தக்கூடாது. அது குறைந்தபட்சம் முப்பது நாட்கள் வயல்வெளிகளிலே மேய்ந்திருக்க வேண்டும். ஆகவே இந்த மேய்ப்பர்கள் சாதாரணமாக வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பர்கள் அல்ல. இவர்கள் எருசலேம் ஆலயத்திற்கு பலியிடுவதற்கு பலியாடுகளை வழங்குகிற அல்லது விலை விற்கிறதான விசேஷித்த மேய்ப்பர்கள். ஆகவே இவர்கள் குளிர்காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலத்திலும் பெத்லகேம் அல்லது எருசலேம் ஆலயத்தை சுற்றியுள்ள சில இடங்களிலே இந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருப்பார்கள். குறிப்பாக பெத்லகேம் பகுதியில் அதை மேய்த்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அந்த பகுதியிலே முப்பது நாடுகள் ஆடுகள் மேய்ந்தால் அந்த ஆடுகளை கொண்டு பலி செலுத்த முடியும். மேலும் நாம் ஏற்கனவே படித்திருந்தோம், இந்த காலகட்டத்திலே ஒரு பஸ்கா வரப்போகிறது அல்லவா? அந்த பஸ்காவுக்கும் முப்பது நாற்பது நாளுகளுக்கு முன்பாகவே ஆடுகள் வயல்வெளியிலே மேய்ந்திருக்க வேண்டும். ஆகவே அந்த வரப்போகிற பஸ்காவுக்கான மார்ச் மாதம் நிஷான் மாதத்தில் வரப்போகிறது என்று பார்த்தோம் அல்லவா? ஒரு பஸ்கா, ஏரோதுடைய மரணத்துக்கு பின்பதாக வந்த பஸ்கா, அந்த பஸ்காவுக்கான அதே போலதான பஸ்காவுக்கான பலியை செலுத்துவதற்கான பலியாடுகளை இந்த மேய்ப்பர்கள் பெத்லகேமுடைய வயல்வெளியில மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். அந்த மேய்ப்பர்களுக்குத்தான் தேவதூதன் இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தி கூறினார். அப்படியானால் இந்த காலகட்டத்தை பார்க்கும்போது இந்த பஸ்கா பலிக்கான ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்கள் நவம்பர், டிசம்பர் அல்லது ஜனவரி இந்த மூன்று மாதங்களுடைய காலகட்டத்தில் தான் அவர்கள் வயல்வெளியிலே இருந்திருக்க வேண்டும். ஆகவே அந்த பஸ்காவிலிருந்தும் ஓரளவு தோராயமாக கணக்கிடும் போது குறைந்தபட்சம் முப்பது நாட்கள், குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் முப்பது நாட்கள் கணக்கிட்டால் கூட அது எப்போது வந்து இருக்கிறது? பிப்ரவரி மாதம் அல்ல ஜனவரி மாதம் அல்ல டிசம்பர் மாதத்தில் தான் வருகிறது. ஆகவே இவைகளெல்லாம் மிக கவனமாக கணக்கிட்ட கிறிஸ்தவ அறிஞர்கள் டிசம்பர் இருபத்தைந்து அல்லது ஜனவரி ஆறாக இருக்கலாம் என்று ஒரு தீர்மானத்துக்கு வருகிறார்கள். இங்கு நாம் சொல்ல வருகிறது டிசம்பர் இருபத்தைந்து அல்லது ஜனவரி ஆறு என்றாலும் அது தோராயமான ஒரு நாட்கள் தான். அதை உறுதியாக இந்த ரெண்டு நாள் என்று சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கு இடைப்பட்ட நாட்களாகவும் இருக்கலாம். ஆகவே இயேசு கிறிஸ்து பிறந்த வரலாற்று நிகழ்வை லூக்கா சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வரை உள்ள வசனங்களை நாம் படிக்கும்போது நமக்கு ஒரு செய்தி தெளிவாக வருகிறது. இயேசு கிறிஸ்து பிறந்த ஆண்டு கிமு எட்டிற்கும் நாலுக்கும் இடைப்பட்ட ஆண்டு. அதுபோல இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் கிமு ஏழுடைய, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சில அறிஞர்கள் அதை தோராயமாக இல்லை கொஞ்சம் குறிப்பிட்டே சொல்றாங்க. அது கிமு ஐந்தில் இயேசு பிறந்திருந்தார் என்றால் அது டிசம்பர் இருபத்தி ஐந்தாக இருக்கலாம் என்றும், கிமு நாலில் இயேசு பிறந்திருந்தால் அது ஜனவரி ஆறாக இருக்கலாம் என்று சொல்கிறாங்க. இவைகளும் தோராயமான ஆண்டுகளும் தோராயமான நாளும் தான். ஆனால் ஓரளவு நெருக்கமாக வருகிறது. எந்த நெருக்கமாக வருகிறது என்றால், லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசன பகுதியில் படிக்கிறோம் அல்ல சரித்திர நிகழ்வு, இவைகள் அனைத்தையும் ஒப்பிடும்போது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஆண்டு மற்றும் நாள் ஓரளவு தோராயமாக நெருக்கமாக வருகிறதை அறிஞர்கள் அனுமானிக்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் இன்றைக்கு பல்வேறு சபையினுடைய பார்வையாக இருக்கிறது. உலகளாவிய பல கிறிஸ்தவ சபைகளிலே டிசம்பர் இருபத்தி ஐந்தை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நாளாக கொண்டாடுகிறார்கள். சில சபைகளிலே ஜனவரி ஆறை பிறப்பு நாளாக கொண்டாடுகிறார்கள். வேறு நாட்களை கொண்டாடுகிறார்கள் உண்டு, கொண்டாடாத கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் மறந்துவிடக்கூடாது, இயேசு சரித்திரத்தில் பிறந்தார். அவர் பிறந்த காலம் வசனம் மேலோட்டமாக சுருக்கமாக சொல்கிறது. ஆகவே இயேசு பிறந்த நாளை சபை சரித்திர நிகழ்வாக அறிந்திருப்பது நல்லது. கொண்டாடலாமா கொண்டாடலாமா என்கிற கொண்டாடக்கூடாது என்பதற்கு இப்போது நாம் பதில் அளிக்க வேண்டிய தேவையில்லை. அதை குறித்து நம்ம வேறொரு வீடியோ கூட நம்ம போட்டுக்கிறோம். அதை கூட நீங்கள் கிளாஸ் டைம் பிறப்பு நாள் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆனால் கிறிஸ்து பிறந்தார்ங்கிற வரலாற்று நிகழ்வை நாம் பிறருக்கு சொல்வதற்கு எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவர் சரித்திரத்தில் பிறந்த நம்முடைய மேய்ப்பராகவும் மீட்பராகவும் மேசியாவாகவும் இருக்கிறார். அவர் மூலமே உலகத்துக்கு மீட்புண்டாகும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. கர்த்ததாமே இந்த வார்த்தைகள் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக.